வணக்கம் sir, best low budget Bala Cars Bala பேசுகிறேன். நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க. வண்டிங்க வரட்டுன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வண்டி கிட்ட அப்டேட் ஆகிக்குது. எல்லாமே நியூ வண்டிங்க தான். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணி. இப்போதைக்கு நம்மகிட்ட ஒரு முப்பது வண்டி கிட்ட இருக்குது சார். செவன் சீட்டர் இருக்குது, ஃபைவ் சீட்டர் இருக்குது, செடான் டைப் இருக்குது, ஹேட்ச்பேக் இருக்குது. எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நம்ம லொக்கேஷன் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே sir. Best low budget Bala Cars நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இதை பற்றி இருக்கிற வண்டி ஒன்று ஒன்று அப்டேட் பண்ணுறோம். எந்தெந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோ சார். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, வெறும் இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு நாலு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஷவர்லெட் என்ஜாய் நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஒரு டீசல் வேரியண்ட்டு சார். இன்ஜின் அருமையாக இருக்கும், ஏசி சூப்பராக இருக்கும், டாப் ஏசிலாம் வந்துடும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் எண்பதாயிரம் தான் ஓடிக்குது. ஒரு டீசல் வேரியண்ட்டு, பதினாலு பதினெட்டு வண்டி நம்பரு. என்னுடைய ஃபுல் வீடியோ நம்ம சேனல் அப்டேட் பண்ணுறோம், பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு இருபது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். டாடா சஃபாரி இப்போ தான் சார் வந்துச்சு வண்டி. நம்ம வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஒன்பது வரைக்கும் எஃப்சிக்குது. இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துறான்ட்டாரு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸு ஒன்று எண்பத்தஞ்சு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா சஃபா சாரி சார் மஹேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் முடிஞ்சிட்டு இருக்குது. ஒரு பிளாக் கலர் சூப்பரான வண்டி வந்துக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் வந்து ரெண்டு அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். உள்ள ஒன்றும் ஒரு இருபது வண்டி கிட்ட இருக்குது, அதையும் காட்டுறேன் பாருங்களேன். ஹுண்டாய் வர்ணா ரெண்டாயிரத்தி ஏழு சார். இது எஃப்சி இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட நாலு டயரு புது டயரு. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று அறுபது கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஆஃபீஸ் ஆண்டே வந்து பஸ் நிற்கும் சார், உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். வேலூர் டு சென்னை ஹைவேல நம்ம ஆற்காட்டிலே பைபாஸ்லேயே வந்து நம்ம ஆஃபீஸ் ஆண்டே பஸ்ஸு நிற்கும், சரிங்களா? ஆனாலும் உங்களுக்கு லொக்கேஷன் ப்ராப்ளமே இல்லை. நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருந்து பாருங்கள். சென்னை போகிற வண்டி நிற்கும், காஞ்சிபுரம், அரக்கோணம், திருத்தணி, சோளிங்கர் எல்லா பஸ்ஸும் நம்ம ஆற்காடு பைபாஸ்னாவே நிறுத்திடுவாங்க. நம்ம ஆஃபீஸ் ஆண்டியே தான். அதனால் உங்களுக்கு டென்ஷன் கிடையாது. லொக்கேஷன் நிறைய பேர் கேட்குறீங்க, அதனால் காட்டுறேன். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஷிஃப்ட்டு சார். இது ஒசூர் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், ஒன்று பத்து கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு டீசல் வேரியண்ட்டு சார். இந்த கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னா நாலு எழுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
டூ வீலர் கேட்டிருந்தீங்க, டூ வீலரும் வந்துங்க இது வண்டிங்க. இன்னும் ஒரு பத்து வண்டிக்கிட்ட வருது சார். ராயல் என்ஃபீல்டு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்று வருது, classic model, T N twenty one Kanchipuram வண்டி. சரிங்களா? நிறைய டூ வீலரும் கஸ்டமர் பாயிண்ட்லேருந்தால் இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு இருக்க போகுது வண்டிங்க. ரெகுலராக பண்ணினேக்கலாம் வியாபாரம். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணுவாங்க. பார்க்குற டூ வீலர் பார்த்தீங்கன்னாக்கா பேஷன் ப்ரோ ரெண்டாயிரத்தி பதினாறு லோக்கல் வண்டி சார். ரெண்டு டயர், புது டயர், செல்ஃப் கண்டிஷனோட இருக்குது வண்டி. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து நாற்பது ரூபா கேட்டுங்கிறார். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னாக்கா இதுவும் நெகஷபிள் தான். சரிங்களா? பிக்சர் கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஸ்கூட்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதிமூணு சிங்கிள் ஓனர், புது பேட்டரி போட்டு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது. இருபத்தாறு ரூபா கேட்டுங்கிறாரு. ஆக்டிவா பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பத்து சார் இது. இதுவும் பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டுக்குது, செல்ஃப் கண்டிஷனில் இருக்குது, சூப்பராக இருக்கும் வண்டி. அந்த ஒரிஜினலாக ஒரிஜினாலிட்டியோடு இருக்கும் சார். இது கஸ்டமர் கோட்டிங் வந்து பதினெட்டு ஐநூறு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துறேன். இப்போதைக்கு ஒரு மூணு வண்டி வந்து இருக்குது. இன்னொரு ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வருது. அதேமாதிரி ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் ரெண்டாயிரத்தி பதினாறு ஒன்று வந்துட்டு இருக்குது. டெய்லி ஒரு அப்டேட்டில் வந்துனே இருக்கும். உங்களுக்கே தெரியும், பாலா கார்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருந்துனே இருக்கும். புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுத்தீங்கன்னா தான் அடுத்தடுத்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும் நம்ம போடுறது. சரிங்களா? இப்போதைக்கு இருக்கிற வண்டி ஒன்று ஒன்றா நான் காட்டினே வரேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். Chevrolet Beat L T top model sir, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர், இன்சூரன்ஸு லைவில் இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. மைலேஜ் உங்களுக்கு தெரியும், இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிடைக்கும். சூப்பரான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ஒன்று அறுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினொன்று titanium top model, airbag A B S வந்துடும். ஒரு டீசல் வேரியண்ட்டு. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்று ஐம்பது ஒன்று நாற்பத்தஞ்சுங்கிறாரு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஹுண்டாய் சாண்ட்ரோ, சாண்ட்ரோவே நம்மகிட்ட ஒரு மூணு வண்டி இருக்குது சார். ரெண்டாயிரத்தி ஆறு இது, எஃப்சி இருபத்தாறு வரையும் கரண்டில் இருக்குது. டிஎன் தேர்ட்டி எயிட்டு, இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை. இன்சூரன்ஸு நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட முடிஞ்ச அளவுக்கு பேசி போட்டு கொடுக்கறதுனாலும் போட்டு கொடுத்து சொல்லலாம். கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்றே கால் ரூபா கேட்டுங்கிறார். இதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ ரெண்டாயிரத்தி ஆறு எக்ஸோ டாப் மாடல் சார். இது நாலு பவர் விண்டோஸ் வரும், பேக் வைப்பர் வர டைப்பு. இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்று இருபது, இன்சூரன்ஸ் இல்லை, ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு ஒன்று இருபது கேட்டுங்கிறாரு. அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஒரு லோ பட்ஜெட்டில் டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சு ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸு லைவில் இருக்குது, நாலு power windows, pure own board, வெறும் அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். அதுவும் பிக்சரே கிடையாது, நெகஷபிள் தான். ஹுண்டாய் சாண்ட்ரோ இது ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி அஞ்சு வருஷம் இன்சூரன்ஸு லைவில் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் ஒன்று எழுபத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. இதுவும் பிக்சடே கிடையாது, நெகஷபிள் தான்.
ஹுண்டாய் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு diesel variant sir. A C, power steering, power window வந்துடும். இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. எஃப்சியும் லைவில் இருக்கிற வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட மைலேஜ் சூப்பராக இருக்கும். டீசல் வேரியண்ட்டு இது. கஸ்டமர் ப்ரைஸ் வந்து ரெண்டு தொண்ணூறு கேட்டிருந்தாரு. அதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். ஆல்டோ நிறைய கே கஸ்டமர் கேட்டிருந்தீங்க. ஆல்டோ வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி ஏழு சிங்கிள் ஓனர் சார். எஃப்சி அஞ்சு வருஷங்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷங்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சார் ஓடி இருக்கும். ஒன்றுக்குள்ளே தான் ஓடி இருக்குது, சரிங்களா? இது கஸ்டமர் கோட்டிங் வந்து ஒன்னே கால் ரூபா. இதுவும் ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். நிறைய கஸ்டமர் வந்து ஃபோர்டு ஃபியஸ்டா கேட்டிங்க. சூப்பரான வண்டி வந்துக்குது சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது single owner, top model, airbag, A B S, அலாய்வீல்னு வேறு லெவலில் இருக்கும் வண்டி.